எவன் ஒருவன் தன் பலவீனத்தை அடக்கக்கூடிய ஆயுதத்தை தன் கையிலே வைத்திருப்பானோ அவன் அடுத்தவர்களுக்கு பிச்சை போடுவான். எவன் ஒருவன் அதை அடுத்தவர்கள் கையில் கொடுத்திருக்கிறானோ அவன் பிச்சை எடுப்பான். குழந்தைகளே, உங்கள் பலவீனத்தை அடக்கக்கூடிய ஆயுதத்தை நீங்கள் யாரிடத்திலும் கொடுக்காதீர்கள். உங்க கையில வச்சிருங்க. உங்களை நீங்களே அடக்கிக்கோங்க. உங்களுக்கு நீங்களே தடை போடுங்க. ரியாக்டிவா இருக்காதீங்க, ப்ரோஆக்டிவா இருங்க. இது என் வாழ்க்கை. நான் பதினாறு வயது கடந்திருக்கிறேன். இன்னும் ஐந்தாண்டுகள் என்னிடத்தில் உண்டு. நான் யார் என்று இந்த உலகம் என்னை பார்த்து கேட்கும். பள்ளிக்கூடம் படிக்கிற வரைக்கும் உன்னை எதுவுமே கேட்காது பிள்ளை. படிச்சிட்டு இருக்கிறியாப்பா, நல்லா படி, இப்படிதான் சொல்லும். காலேஜ்க்கு போகிற வரைக்கும் கூட கேட்காது. காலேஜ் மூடி அடுத்த நாள்ல இருந்து கேட்கும், என்ன பண்ண போற, என்ன பண்ண போற? இப்படி சொல்றேன் புரிதான் பார். நீ துறைமுகத்தில் இருக்கும் கப்பல், துறைமுகத்தில் இருக்கும் கப்பல். இந்த துறைமுகத்தை கடந்து அது நடுக்கடலை சந்திக்கின்ற பொழுது நடுக்கடலில் இருக்கக்கூடிய அத்தனை சூறாவளிகளையும் அது சந்திக்க வேண்டும் என்றால் துறைமுகத்தில் நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த கப்பல் எப்படி கட்டப்படுகிறதோ அந்த உறுதிப்பாடுதான் உனக்கு நடுக்கடலில் பயன்படுமே தவிர நடுக்கடலில் உனக்கு யாரும் வந்து உதவி செய்ய மாட்டார்கள்.